நம் தமிழகத்தில் டீச்சர் என்றாலே அது குடைபிடித்தபடி நடந்து போகும் கடலோர கவிதைகள் ஜெனிஃபர் டீச்சர் தான் இன்றும் நம் நினைவுக்கு வரும். இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் இயக்கத்தில் 1986ஆம் ஆண்டு வெளியான கடலோர கவிதைகள் என்ற படத்தில் ஜெனிஃபர் டீச்சராக நடித்து ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்கள் மனதையும் கொள்ளையடித்த இந்த ரேகா 1970ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 28ஆம் நாள் கேரளாவின் ஆலப்புழா பகுதியில் உள்ள எரமல்லூர் என்னும் சிற்றூரில் திரு வரதராஜன் என்பவருக்கு மகளாக ஜோஸ்பின் என்ற இயற்பெயருடன் பிறந்தார். இவருக்கு ஒரு அக்காவும் 2 தம்பிகளும் உள்ளனர். மத்திய அரசு ஊழியராக கேரளாவில் பணியாற்றி வந்த ரேகாவின் தந்தைக்கு ஊட்டி குன்னூர் டீ எஸ்டேட்டிற்கு பணிமாறுதல் கிடைத்ததால் இவரது குடும்பமே கேரளாவில் இருந்து ஊட்டியில் குடியேறியது. ஊட்டியில் உள்ள யுனிக் பப்ளிக் பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போதே ஊட்டியில் நடக்கும் சினிமா ஷூட்டிங்கை பார்க்க தன் தோழிகளுடன் பல முறை சென்று வந்தார். தெற்கத்தி கல்லன் என்ற படத்தை ஊட்டியில் எடுத்துக்கொண்டிருந்த இயக்குனர் திரு கலைமணி ரேகாவின் தோழி ஒருவரின் வீட்டில் மாட்டியிருந்த ரேகாவின் பள்ளியில் எடுக்கப்பட்ட குரூப் போட்டோவை பார்த்துவிட்டு ரேகாவை நேரில் சந்தித்தார். பார்க்க சாவித்திரி மாதிரி இருக்கிற, என்னோட படம் மாடர்ன் படம், அது உன் முகத்துக்கு செட் ஆகாது, உனக்கு ஹோம்லி கதை தான் செட் ஆகும், இயக்குனர் பாரதி ராஜா எடுக்க போகிற புது படத்தில் நீ நடித்தா நல்லா இருக்கும், நான் பாரதி ராஜா கிட்ட உன்னை அறிமுகப்படுத்துகிறேன், அடுத்த வாரம் சென்னைக்கு வா என்று அவர் அழைக்க, வெறும் 10ஆம் வகுப்பு மட்டுமே படித்து கொண்டிருந்த ரேகாவிற்கு அதிர்ச்சியும் ஆச்சரியமுமாக இருந்தது. ரேகாவின் தாயாரோ தானாக வந்த வாய்ப்பை விடக்கூடாது என்று நினைத்தார். ஆனால் சினிமா பார்ப்பதே பெரும் குற்றம் என்று சொல்லும் ரேகாவின் அப்பா ரேகா எக்காரணம் கொண்டும் சினிமாவில் நடிக்கக்கூடாது என்று கண்டிப்புடன் கூறினார். எவ்வளவோ தடுத்து பார்த்தார், மன்றாடினார். ஆனாலும் சினிமாவில் தன் மகள் நடித்தே ஆக வேண்டும் என்று நினைத்த ரேகாவின் தாயார் ரேகாவை சென்னைக்கு அழைத்துச் சென்று நடிக்க வைத்தார். சென்னையில் இயக்குனர் பாரதிராஜாவின் முன் நின்று கொண்டிருந்த ரேகாவை பார்த்த பாரதிராஜா, போய் சுத்தமான காட்டன் புடவை கட்டிக்கிட்டு பெரிய பொட்டு வச்சுக்கிட்டு வா என்று கூறியுள்ளார். அவர் சொன்னது போலவே வந்து நின்றார் ரேகா. ரேகாவை பார்த்த பாரதிராஜா, உன் காலுக்கு கீழே எறும்பு இருக்கு, நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவ என்று கேட்க, அதற்கு ரேகாவோ இங்கே தான் எறும்பே இல்லையே சார் என்று சொல்ல அங்கிருந்த படக்குழுவினர் அனைவரும் சிரித்துள்ளனர். தொடர்ந்து பாரதிராஜா கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் ரேகா வெகுளித்தனமாக பதில் சொன்னது பாரதிராஜாவிற்கு பிடித்து போனது. இந்த ஜெனிஃபர் கேரக்டருக்கு நீ தான் பொருத்தமாக இருப்ப, நீ செலக்டட் அப்படின்னு சொன்ன பாரதிராஜா ரேகாவிற்கு அட்வான்ஸ் தொகையாக 10,000 ரூபாயையும் கொடுத்தார். ஜோஸ்பின் என்ற பெயர் சினிமாவிற்கு ஒத்து வராது என்று நினைத்த இயக்குனர் பாரதிராஜா நிறைய பெயர்களை ஒரு தாளில் எழுதி அதை ஒரு குடுவையில் போட்டு அதிலிருந்து ஒரு சீட்டை ஒரு சிறுவனிடம் எடுக்கச் சொல்ல அதில் ரேகா என்கிற பெயர் இருந்தது. வட இந்தியாவில் மட்டும் இல்லை, தென்னிந்தியாவிலையும் ரேகான்னு ஒரு நடிகை இருக்கட்டும் என்று சொன்ன இயக்குனர் பாரதி ராஜா ஜோஸ்பின் என்கிற இவரது பெயரை ரேகா என்று மாற்றினார். கடலோர கவிதைகள் படத்தில் நடித்த அனுபவம் பற்றி நடிகை ரேகா சொல்லும்போது, 25 வயசு டீச்சர் கேரக்டரில் நடிக்க மீன் முட்டைன்னு நிறைய சாப்பிட்டு கொஞ்சம் குண்டா இருக்க சொன்னாங்க. அந்த 16 வயசுல புடவை கட்டிக்கிட்டு குடை பிடிச்சிட்டு நடக்கும்போது பெரிய பொம்பளை மாதிரி இருந்தேன். என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு பாரதி ராஜா சார்கிட்ட கேட்டா, தேட்டரில் படம் பார்க்குறப்ப நீயே புரிஞ்சுப்பேன்னு சொல்வார். அதுவரை புடவையே கட்டாத என்னை அந்த படம் முழுக்க புடவையிலேயே நடிக்க வைத்தார். sathyaraj சார் கடல்ல காணாமல் போகும் காட்சியில எனக்கு ஃபீலிங்கே வரல. அவர் காணாம போனா நான் ஏன் சார் வருத்தப்படணும்னு கேட்டேன். நாளைக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிச்சா எனக்கா தரப்போற, சொல்றபடி நடின்னு பாரதி ராஜா சார் கோபப்பட்டார். என்னை நல்லா நடிக்க வைக்க பல முறை திட்டியிருக்கார். அழுதுகிட்டே நான் ஊருக்கு போறேன்னு சொல்லுவேன். அந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் கண்ணன் சார் கிட்ட போட்டோ நெகட்டிவை தண்ணியில கழுவினா படம் அழிஞ்சிடாதான்னு குழந்தைத்தனமா கேள்விகள் கேட்பேன். கடற்கரையில நண்டு பிடிப்பேன். இப்படி விளையாட்டுத்தனமாவே இருந்தேன். 15 நாட்களில் கடலோர கவிதைகள் படத்தின் முதல் ஷெட்யூல் முடிஞ்சு அதுவரை எடுத்த காட்சிகளை பிரிவியூ போட்டு காட்டினாங்க. இது நான் தானான்னு எனக்கு பயங்கர சர்ப்ரைஸ். கூடுதலா இன்னொரு சர்ப்ரைஸும் கிடைச்சது. அப்போ ஆனந்த விகடனின் அட்டை படத்துல நானும் sathyaraj சாரும் இருக்கிற போட்டோ வெளியானது. அடுத்த சில நாட்கள்ல இயக்குனர் கே பாலச்சந்தர் சார்கிட்ட இருந்து ஃபோன் வந்தது. பாலச்சந்தர் சாரை பார்த்தேன். என்னையும் கமல் சாரையும் போட்டோ ஷூட் பண்ணினாரு. உடனே புன்னகை மன்னன் பட ஷூட்டிங்குக்கு என்ன வர சொல்லிட்டார் என்றார். 1986ஆம் ஆண்டு வெளிவந்த ரேகாவின் முதல் படமான கடலோர கவிதைகள் என்ற திரைப்படம் திரையரங்குகளில் 200 நாட்களுக்கு மேல் ஓடி மாபெரும் சாதனை படைத்தது. அந்த படத்தில் கடலோர கிராமம் ஒன்றில் எழுத படிக்க தெரியாத ரவுடியாக இருக்கும் சின்னப்பதாஸ் என்கிற sathyaraj அந்த ஊருக்கு ஜெனிஃபர் டீச்சராக வரும் ரேகாவிடம் படிக்கப் போகும் காட்சியோடு மிக அழகாக நகரும் அந்த திரைப்படத்தில் படம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 50 நிமிடங்களை கடந்த பிறகு சின்னப்பதாசாக வரும் sathyaraj டீச்சராக உள்ள ஜெனிஃபர் வீட்டிற்கு வருவார். அங்கே சில ஆடுகளுடன் உள்ள இயேசு கிறிஸ்துவின் படத்தினை பார்த்து ரேகாவிடம், டீச்சர், இயேசுநாதரும் என்னைய மாதிரி படிக்காமல் ஆடுதான் மேய்த்தாரா, கையில குட்டி ஆடு வேற என கேட்பார். அதற்கு ஜெனிஃபர் டீச்சரோ, தாஸ், அவை வழி தவறிய ஆடுகள், அவைகளை இயேசு நன்றாக பார்த்து கொண்டதால் குட் ஷெப்பர்ட் என்று அழைக்கப்பட்டார் என்பார். ஏன் தாஸ், அந்த ஆடு ஒருவேளை உன்னிடம் வந்தால் நீ என்ன செய்வாய் என சத்யராஜிடம் கேட்க, என்னிடம் வந்தா பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு பிரியாணி தான் என்று சிரித்தபடி sathyaraj கூற, வேறு பக்கமாக திரும்பி நின்றபடி ரேகா, ஏன் தாஸ், அதுவே அந்த ஆடு இந்த ஜெனிஃபராக இருந்தால் என கேள்வி கேட்டவுடன் அதிர்ச்சியாகி நிற்பார் sathyaraj. இப்படி வெகு அழகாக வெகு வித்தியாசமாக தன் காதலை ஜெனிஃபர் டீச்சர் சின்னப்பதாசிடம் வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கும் இந்த படத்தை பார்க்காத சினிமா ரசிகர்கள் இல்லை என்றே சொல்லலாம்.
Reka சினிமாவில் நடிப்பது அவரின் தந்தைக்கு சுத்தமாக பிடிக்காததால் 2 ஆண்டுகளுக்கு மேல் ரேகாவுடன் அவரது தந்தை பேசாமல் இருந்தார். 2 ஆண்டுகளுக்கு பிறகு லேசாக பேச ஆரம்பித்த இவர் ரேகா நடித்த கடலோர கவிதைகள் என்ற படத்தை ஒரே ஒரு முறை மட்டும் பார்த்தார். அவர் பார்த்த முதலும் கடைசியுமான ஒரே சினிமா அதுதான். கமலின் புன்னகை மன்னன் படத்தில் இடம்பெற்ற முத்தக்காட்சி பற்றி பலரும் பலவிதமாக கிசுகிசு பேசி வந்த நிலையில் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நடிகை ரேகா தான் அளித்த பேட்டி ஒன்றில் கூறியது இதுதான். அந்த படத்தில் நானும் கமலும் பாறை மேல் நின்று தற்கொலை செய்து கொள்ளும் காட்சியின் போது எங்கிட்ட யாரும் எதுவும் சொல்லல. குதிக்கிறதுக்கு முன்னாடி திடீர்னு கமல் சார் எனக்கு லிப் கிஸ் கொடுத்துட்டார். பயங்கர அதிர்ச்சியா இருந்தாலும் சமாளிச்சு நடிச்சிட்டேன். எல்லோரும் கிளம்பினதும் பக்கத்தில் இருந்த சுரேஷ் கிருஷ்ணா கிட்ட ஏன் சார் இப்படி எடுத்தீங்கன்னு கோபப்பட்டேன். இதெல்லாம் சென்சார்ல கட் பண்ணிடுவாங்கன்னு அவர் சொல்ல, அப்படின்னா என்னன்னு கேட்டேன். அவர் அதற்கும் விளக்கம் சொல்ல அதை நம்பி அப்போது சாதாரணமாக விட்டுட்டேன் என்றார். ரேகா நடித்த கடலோர கவிதைகள், புன்னகை மன்னன் என்ற 2 படங்களுமே வெற்றி படங்களாக மாறியதால் தமிழ் சினிமாவில் வாய்ப்புகள் குவிய தொடங்கியது. ராமராஜனின் முதல் படமான நம்ம ஊரு நல்ல ஊரு படத்தில் ஹீரோயினாக நடித்த இவர் அதன் பிறகு தொடர்ந்து ராமராஜனின் 5 படங்களிலும் நடித்ததோடு அந்த படங்களின் பாடல்கள் எல்லாம் பெரிய ஹிட்டாகி மூலை முடுக்கெல்லாம் ஒலித்ததால் ராமராஜனுடன் இணைந்து ரேகாவும் புகழ் பெற்றார். எங்க ஊரு பாட்டுக்காரன், புரியாத புதிர், தாயா தாரமா, மேகம் கரித்திருக்கு என ஒரே ஆண்டில் 14க்கும் மேற்பட்ட படங்களில் ஹீரோயினாக நடித்து புகழின் உச்சிக்கே சென்றார். கவர்ச்சியாக நடிக்க இந்தி உட்பட 5 மொழிகளில் வாய்ப்புகள் வந்தபோதும் அது தனக்கு செட்டாகாது என கூறி மறுத்தார். புரியாத புதிர் பட ஷூட்டிங்கின் போது அந்த படத்தில் ரேகாவின் கணவராக நடித்த நடிகர் ரகுவரன் தன் கையில் வைத்திருந்த ரசம் சூடாக இருந்தது தெரியாமல் அதை ரேகாவின் முகத்தில் ஊத்திவிட்டார். பிறகு ரேகா துடித்ததை பார்த்த ரகுவரன் வருத்தம் தெரிவித்தார். இயக்குனர் பாண்டியராஜனுடன் 4 படங்களில் ஜோடியாக நடித்தபோது பாண்டியராஜன் ரேகாவை விட உயரம் குறைவு என்பதால் பாண்டியராஜனின் பக்கத்தில் ஒரு அடிக்கு தொடர்ச்சியாக குழி தோண்டி அதில் ரேகாவை நடந்து வரச் சொல்லி படம் எடுத்தனர். பாடகர் SP பாலசுப்ரமணியத்தின் 2 படங்களில் ஜோடியாக நடித்த ரேகா SPBயை பாடச் சொல்லி கேட்டுள்ளார். பதிலுக்கு அவர் ரேகாவை பாடச் சொல்லியுள்ளார். ரேகா பாடியதை கேட்ட SPB கழுதை பாடுற மாதிரி இருக்கு என்று கிண்டல் செய்துள்ளார். அதற்கு ரேகாவோ அடுத்த ஜென்மத்தில் பெரிய பாடகியாவேன் என்று SPBயிடம் சவால் விட்டுள்ளார். சினிமாவில் புகழின் உச்சத்தில் இருந்தபோதே ஹாரிஸ் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு அபி என்கிற ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. திருமணத்திற்கு பிறகு சினிமாவில் இருந்து விலகியே இருந்த ரேகா தன் குடும்பம், குழந்தை என மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். இப்படி மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த இவரது வாழ்க்கையில் விதி விளையாட ஆரம்பித்தது. ஆரோக்கியமாக இருந்த ரேகாவின் தந்தைக்கு திடீரென உடல்நிலை சரியில்லாமல் போனது.
2003ஆம் ஆண்டு வேளாங்கண்ணிக்கு சென்று வந்த இவர் திடீரென்று காலமானார். அவர் இருக்கும் வரை அவரோட அருமை எனக்கு தெரியவில்லை என்று ரேகா கதறி அழுதார். தன் மகள் ரேகா சினிமாவை தொழிலாக எடுத்துக்கொண்டதில் அவரின் தந்தைக்கு கடைசி வரை உடன்பாடு இல்லாமல் இருந்த நிலையில் அந்த வருத்தத்துடனே அவர் உயிரிழந்தது ரேகாவை புரட்டி எடுத்தது. அப்பா எவ்வளவோ சொல்லியும் அதையெல்லாம் கேட்காமல் இருந்துவிட்டோமே என்று வேதனைப்பட்ட இவர் சினிமாவில் நடிக்க வந்த பிறகு அந்த தொழிலில் வளர்ந்து கொண்டே வந்ததால் ஒரு பக்கம் அப்பாவையும் மறுபக்கம் சினிமாவையும் என்னால் விட்டு கொடுக்கவே முடியவில்லை என்றார். ரேகாவின் முதல் படமான கடலோர கவிதைகள் என்ற படத்தை ஒரே ஒரு முறை மட்டுமே பார்த்த இவர் அதன் பிறகு ரேகாவின் எந்த படத்தையும் பார்த்ததும் இல்லை, சினிமா பற்றி எதையும் ரேகாவிடம் பேசியதும் இல்லை. நாமளாச்சும் அப்பா கிட்ட போய் சினிமா விஷயங்களை பேசியிருக்கணும், என் படங்களை ஏன் பார்க்கிறதில்லப்பா, நான் தொடர்ந்து நடிக்கிறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லையான்னு கேட்டிருக்கணும்னு இப்போ தோணுது என்று கண்கலங்கினார். தன் அப்பாவின் மீது கொண்ட பேரன்பால் தன் அப்பாவின் கல்லறையிலேயே தனது உடலையும் அடக்கம் செய்வதற்கு இப்போதே ஏற்பாடு செய்துள்ளார். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் தன் தந்தைக்கு கல்லறையை கட்டி அதை முறையாக பராமரித்து வருகிறார். மாதம் ஒரு முறை அவரின் கல்லறைக்கு சென்று வணங்கி வரும் இவர் அந்த கல்லறை இருக்கும் இடத்தில் வேறு யாரையும் அடக்கம் செய்ய வேண்டாம் என அதன் நிர்வாகத்திடம் கேட்டுக்கொண்டுள்ளார். எங்க அப்பா என் சம்பாத்தியத்தில் ஒரு ரூபாய் கூட பயன்படுத்தவில்லை. அவர் பார்ப்பதற்கு இயக்குனர் மகேந்திரன் சாரை போலவே இருப்பார். பொதுவா நம்ம வாழ்க்கையில இறப்பு எப்ப வேணா வரும், ஆனா நான் இறந்த பிறகு என் ஆசை நிச்சயம் நிறைவேறும் என்கிறார். சில வருடங்கள் நடிக்காமல் இருந்த நிலையில் மீண்டும் ரோஜா கூட்டம் படத்தில் வில்லியாக நடித்தார். கனா காணும் காலங்கள் சீரியலிலும் நடித்தார். Makeup artist, hair dresser, designer என்று யாரையும் வைத்துக் கொள்ளாமல் அவரின் தேவைகளை அவரே பார்த்து கொண்டார். படிப்பு, வீடு, சர்ச்சுன்னு இருந்த நீ எப்படி நடிகையான என்று இப்போது வரை ரேகாவின் தோழிகள் கிண்டலடிப்பார்களாம். வெளியுலகில் நான் என்னதான் சினிமா பிரபலமாக இருந்தாலும் என் வீட்டில் என்னை யாரும் ஒரு நடிகையாகவே ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிறார். வீட்டிலிருந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு சாப்பாடு கொண்டு போவது இவரது வழக்கம். அந்த வசதி வேண்டும், இந்த வசதி வேண்டும் என்று தயாரிப்பாளர்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுத்ததில்லை. என் சினிமா வாழ்க்கையின் வெற்றி தோல்வி என அனைத்திற்கும் நானே பொறுப்பு. எந்த பின்புலமும் இல்லாமல் நடிக்க வந்து ஓரளவுக்கு பெயர் எடுத்துள்ளேன். புகழ் வந்த பிறகும் என் குணத்தை ஒருபோதும் மாற்றிக்கொள்ளவில்லை. அதுவே போதும் என்கிறார் இந்த ரேகா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.